ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனின் கால் தண்டையை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். அப்பனின் ஐயன் ஆடலரசன், அப்பன் சிலம்பரசன், மாமன் கொடைக்கூத்தன். அப்பனை பற்றி சஷ்டி கவசத்தில் பாலதேவராய சுவாமிகள் மிக அழகாக எழுதியிருப்பார். பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை, கீதம் பாட கிங்கிணியாட, மைய நடனம் செய்யும் மயில்வாகனார் என்று அழகாக எழுதியிருப்பார். அப்பன் பாதத்தில் சிலம்பொலியை பற்றி கும்பமாமுனி முனியும் அகத்தியரும் திருச்செந்தூரில் போரின் போது அப்பன் போருக்கு புறப்பட்ட போது அழகாக சொல்லுவார்கள். முருகா, உன் வேலை பற்றியும் சிலம்பை பற்றியும் மிக அழகாக நாம் சொல்லுகிறோம் என்று அழகாக சொல்லுவார்கள். கால்களில் தண்டை ஒலிக்க, வெண்டை எனும் வீரக்கழலொலிக்க, சதங்கை கிங்கினி ஒலிக்க, சிலம்புகள் ஒலிக்க, அப்பன் நடந்து செல்லும்போது தொம் தொம் என்று ஆடும் நடனத்தில் பல ஒலிகளும் கொஞ்சுகின்றன. அப்பாவாகிய ஈசனை வணங்கும் கோலத்தில் கருவறை காட்சி அமைக்கப்பட்டு உன் கடம்ப மாலையாட, திருமுடி மகுடமாட, தாமரை கைகள் ஆட, சிந்து வேலாட, கண்கள் ஆட, முகமாட, சந்திர நிறம் போல ஒளிரும் அப்பன் மேனியாட, தாமரையில் தவம் செய்யும் பிரம்மனின் உலகமாட, மற்ற உலகங்களும் சேர்ந்தாட, முருகன் போருக்கு புறப்பட்ட போது பொன் மாலை எனும் செந்தூர் கந்தமாதான பருவத்தில் வேலநாட்டத்தை குடமாட கூத்தன் திருமாலும் திருமால் மகன் பிரம்மனும் பார்த்து மகிழ, ஆடல் அரசன் நடராஜன் பார்த்து மகிழ, அப்பன் முருகன் தண்டை சிலம்பொலி அதிர அதிர நடக்க, அன்னையின் ஆதிபராசக்தி சிலம்பொலி அப்பன் காலில் ஒலிக்க, நடன பாதங்கள் நாட்டியமாட, போருக்கு ஐயன் புறப்பட்டான் என்று அழகாக பாடியுள்ளார்கள். அப்பனுடைய ஆட்டம் செந்தூரில் மட்டுமா ஒலித்தது? என் மனதிலும் இதய நடனம் செய்யும் செந்தூர் செந்திர் வேலா, உனது ஆட்டம் என்னுள் ஆடும் வரை நீயே என் உலகம், நீயே என் கதி, நீயே எல்லாம். ஓ முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வாழ்க வையக மக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா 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 அரோகரா.